மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாரோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். மிதுனம் நிறைய பேருக்கு வேலை மாறிடுமா, தொழில் மாறிடுமா, வாழ்க்கை மாறிடுமா, இப்போ மாறிடுமா, அப்போ மாறிடுமா, நடந்துருமா, தினம் தினம் ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கீங்க. டெய்லி மைண்டு வந்து வேகமாக ஓடுது. கிடைச்சிருமா கிடைச்சிருமா, இப்போ கிடைக்குமா, நாளைக்கு கிடைக்குமா, இதோ இப்போ நடக்குமா, அந்த மாதிரி மைண்ட் செட் வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்கு. வேகமான காற்று ராசி. இப்போ என்ன நடக்க போகுது ஜூலையில், என்ன நடக்க போகுது, எப்படி கண்டுபிடிக்கிறது? சனி பத்தில் இருக்கார். மாற்றத்துக்கு அவர் வந்து உங்களுக்கு ரெடியாக இருக்கார். மாற்றி விடுறதுக்கு அவர் ரெடியாக இருக்கார், டவுட் இல்லை. புதன் நல்லா இருக்காரா? செகண்ட் ஹவுஸில் புதன் வந்து உங்கள் எமோஷன்ஸை கண்ட்ரோல் இல்லாமல் அப்ஸ் அண்ட் டவுன்ஸு, பயங்கரமான மூட் ஸ்விங்ஸு, உங்கள் எமோஷனோட அவர் பயங்கரமாக ப்ளே பண்ணுறார் புதன். ஸோ மூடே எப்படி இருக்கும்னா, நடக்கணும் நடக்கணும் நடக்கணும், நடந்துடணும், கிடைச்சிடணும் கிடைச்சிடணும்னு சொல்லி பயங்கரமான ஒரு மூடில் இருப்பீங்க. இது புதன் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஆக்டிவேஷனில் இருக்குது ஜூலையில். அதோட சூரியன் சேரும், இன்னும் வேகம் அதிகரிக்கும். சூரியன் வந்து மிட் ஆஃப் ஜூலை பதினாறாம் தேதினு வச்சுங்க. பதினாறு ஜூலையில் சூரியன் ஆட் ஆனவுடனே இன்னும் வேகம் அதிகரிக்கும். ஏன்னா லார்ட் ஆஃப் த்ரீ, தைரியம் வேறு வந்துடும். முயற்சி எடுக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேறு வந்துடும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குது. ஃபர்ஸ்ட் ஹவுஸில் மிதுனத்தில் சந்திரன் மிதுனத்தில் இருக்கார். மிதுன ராசி நீங்கள் நீங்கள் மிதுன லக்னமாக இருந்தாலும் நான் இதை பொறுத்தீங்க. மிதுனத்தில் குரு இருக்கார். குரு பாதகாதிபதினு எடுத்துக்கலாம், குரு தசம கேந்திராதிபதி எடுத்துக்கலாம், குரு ஃபர்ஸ்ட் ஹவுஸ்னா திக்பல்னு எடுத்துக்கலாம், குரு சுபர்னு எடுத்துக்கலாம். எல்லா வகையிலையும் குரு வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்ட் ப்ளஸ்ன்னு எடுத்துக்கலாம், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மைனஸ்னு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் குரு. இப்போ இந்த குரு ரோல் வந்து நல்லபடியாக ப்ளே பண்ணுமா பண்ணாதான்? ஃபர்ஸ்ட் ஹவுஸ்னால் உங்கள் தலை, உங்கள் மூளை, உங்கள் அறிவு, உங்கள் எமோஷன்ஸ், உங்கள் ஆசை. அந்த இடத்துல குரு வந்துட்டாருன்னு சொன்னோம்னா அதை வந்து எடுத்தோடனே ரிசல்ட்டாக கொடுக்க மாட்டார். அவர் வந்து வெறும் ஒரு ஹிண்ட் தான் கொடுப்பார். அவர் வந்து ஒரு ஐடியா தான் கொடுப்பார். ஃபர்ஸ்ட் ஹவுஸ்னால் என்னென்னா, குரு வந்து நிற்கிற இடத்துக்கு வந்து பெரிய ஆதாயம் இல்லைனாலும் கூட ஃபர்ஸ்ட் ஹவுஸ்க்கு வரும்போது ஐடியா கொடுப்பார். பயங்கரமாக திங்க் பண்ண வைப்பார். நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ்ஸே வந்துடும். ஓவர் திங்கிங் மாதிரி தெரியும். என்ன ஓவராக திங்க் பண்ணுறோமே, குரு டிரான்ஸ்லேஷன் வந்த பிறகு ஓவராக திங்க் பண்ணுறோம், நடக்குமா அப்படின்ற ஒரு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஐடியா இருக்குது. புதனே வந்து ஓவர் திங்கிங் பிளானெட்டு. அதில் வந்து குரு ஃபஸ்ட் ஹவுஸில் வந்த உடனே இந்த ஜூலைலாம் உங்களுக்கு ஒரு மாதிரி keep on thinking the same matter again and again again again. இதை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் காமாக ரிலாக்ஸாக இப்போ நீங்கள் வந்து இது நடக்கணும் அப்படின்னு விட்டுடுங்க, அது நடக்கும். அதுக்கு ஒரு டைம் எடுத்து அது ஸ்லோவாக ஆக்டிவேட் பண்ணி அது நடக்கும். அதை மறுபடியும் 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 திங்க் பண்ணி குழப்பிக்காது. இது நான் உங்களுக்கு சொல்கிற விஷயம். இது உங்கள் உங்கள் ப்ரொஃபஷனாக இருக்கலாம், உங்கள் எஜுகேஷனாக இருக்கலாம், உங்கள் ஃபேமிலி மேட்டர்ஸாக இருக்கலாம், நீங்கள் ட்ரை பண்ணுற விஷயமா இருக்கலாம், ஃபாரின் ட்ராவலாக இருக்கலாம், ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், ஒரு கடனாக இருக்கலாம், ஒரு லோனு எதாவது வேணால் வச்சுங்க. ஏன்னா மைண்டை பேஸ் பண்ணி தான் எல்லாம் இருக்குது. அடுத்து வந்து சுக்ரன் டுவெல்த் ஹவுஸில் உங்களுக்கு வந்து டுவெல்த் ஹவுஸில் வரவு வருதோ இல்லையோ, வரவும் வரும், மினிமம் கூட வச்சுங்களேன், இல்லை ரெகுலர் இன்கம், ரெகுலராக ஒரு இன்கம் வந்துட்டுருக்கு. சுக்ரன் டுவெல்த் ஹவுஸில் வந்ததுனால செலவு திடீர் திடீர்னு வந்துகிட்டே இருக்கும். பட் ஆனால் நல்ல செலவு.